வணக்கம். என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தை அடுத்த மயிலம்பாடி கிராமம். நான் தாழ்த்தப்பட்ட எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவன். என்னுடைய பெற்றோர் கூலி தொழிலாளர்கள். ஆனால் ஏழ்மையும் வறுமையும் என்றுமே வெற்றிக்கு தடையில்லை. கல்வியால் அதை சாத்தியமாக்கி கொள்ளலாம் என்பதில் நான் சிறு வயது முதலேயே அசையா நம்பிக்கை வைத்தும் இருந்தேன் என்று தன்னம்பிக்கை அனல் பறக்க பேசுகிறார் சரவணன். தொடக்க நிலை முதல் 10ஆம் வகுப்பு வரை எங்கள் ஊரில் உள்ள அரசு பள்ளியில் tamil வழியில் கல்வி கற்றேன். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றதால் அந்தியூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளி எனக்கு 11 மற்றும் 12ஆம் வகுப்பு கல்வியை இலவசமாக வழங்கியது. அதிலும் முதல் மதிப்பெண் பெற்று உயர்கல்வியை தொடர முடியாத நிலையில் மன உளைச்சலோடு வீட்டில் முடங்கி கிடந்த போதுதான் அப்போதைய தமிழக முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்கள் கல்லூரியில் இலவசமாக கல்வி கற்பதற்கான சலுகையையும் நிதி உதவியையும் வழங்கியதாக சொல்கிறார் அவர். அரசின் உதவி கிடைத்ததால் நான் சென்னை MIT கல்லூரியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். ஏரோநாட்டிக்கல் பிரிவை நான் தேர்ந்தெடுக்க எனக்கு முன் உதாரணமாக இருந்தது முன்னாள் குடியரசுத் தலைவரான அப்துல் கலாம் என்று கூறுகிறார் சரவணன். பொறியியல் பட்டம் பெற்ற பின் 2 ஆண்டுகள் பெங்களூருவில் TCS நிறுவனத்தில் மாதம் 50,000 ரூபாய் சம்பளத்தில் பணியில் சேர்ந்தேன். இருந்தபோதும் IAS கனவு எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அன்றாட பிழைப்பிற்கே எங்கள் குடும்பம் கஷ்டப்படும் நிலையில் IAS தேர்வுக்கு தயாராவதற்கான செலவுகளை நானே பார்த்து கொள்ள வேண்டும் என்பதால் அப்போது அந்த பணி எனக்கு தேவைப்பட்டது என்று தேர்வையொட்டி தான் எவ்வாறு நிதி திட்டமிடல் செய்தார் என்பதையும் தெரிவிக்கிறார் சரவணன். 2 ஆண்டுகளுக்கு பின்னர் என்னுடைய சகோதரி மகேஸ்வரியும் அவருடைய கணவரும் இணைந்து என்னை வேலையை ராஜினாமா செய்துவிட்டு IAS தேர்வுக்கு தயாராகும்படி வலியுறுத்தினர். என்னால் முடியும் என்று அவர்கள் எனக்கு தூண்டுகோலாகவும் இருந்தனர் என்று சரவணன் கூறுகிறார். எங்கள் குடும்பத்தின் ஏழ்மை நிலையில் நல்ல வருமானம் வரும் ஒரு பணியை விடுவதற்கு பெற்றோர் என்ன சொல்வார்களோ என்று தயங்கினேன். ஆனால் என்னுடைய அப்பாவோ உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் வேலையை விட்டுவிடு, பரீட்சைக்கு நீ தயாராகு என்று கூறியதை நினைவு கூறுகிறார் சரவணன். சென்னையில் மனிதநேயம் அறக்கட்டளை மற்றும் டைம் கல்வி நிறுவன நிலையத்தில் இணைந்து IAS பணிக்கான தேர்வை 2014ஆம் ஆண்டு எழுதினேன். முதல் முறையிலேயே தேர்ச்சி பெற்று தரவரிசை பட்டியலில் 995வது இடத்தை பெற்றேன் என்று கூறும் சரவணன் அவர்கள் குடும்பத்தில் முதல் தலைமுறை பட்டதாரி ஆவார். அவருக்கு பள்ளி தவிர வீட்டில் கல்வி கற்பிக்கவோ நவீன வசதிகளோ இல்லை. தானாக முயன்று இந்த நிலையை அவர் அடைந்திருக்கிறார். டெல்லியில் உள்ள இந்திய வருவாய் பணிகள் IRS துறையில் அவர் பயிற்சியில் இருந்தபோது IAS கனவு அவரை துரத்தி கொண்டே இருந்ததால் 2015ஆம் ஆண்டு மீண்டும் தேர்வை எழுதினார். 2 முறையும் தேர்வை tamil வழியிலேயே அவர் எழுதினார். பிரிலிம்ஸ் மட்டுமே ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். மற்றபடி தான் விருப்ப பாடமாக தேர்வு செய்தது tamil மொழியை தான் என்றும் அவர் கூறுகிறார். tamil மொழியில் கல்வி கற்கும் போது அது நல்ல புரிதலை ஏற்படுத்தும் எனவும், தன் நம்பிக்கை இருந்தால் மொழி ஒரு தடையில்லை, நமக்கு ஆங்கிலம் தெரியவில்லையே என்ற ஏற்றத்தாழ்வு மறந்து நமக்கு தெரிந்த விஷயத்தை நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என ஆலோசனையும் கூறுகிறார் சரவணன். எந்த மொழியாக இருந்தாலும் அதை ஒரு வருடத்திலேயே எளிதில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கெல்லாம் அவசியமாக ஒன்று நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை மட்டுமே என்கிறார் அவர். சரவணன் ஐஏஎஸ்க்கான நேர்காணலையும் தமிழிலேயே எதிர்கொண்டும் உள்ளார். நான் மக்கள் பணத்தில் தான் படித்தேன். அதனால் மக்கள் தலைவனாகி அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது சிறு வயதிலேயே என்னுள் எழுந்த ஒரு தீப்பொறி என்று சொல்லும் சரவணன் தன்னுடைய பெற்றோருக்கும் சமூகத்தினருக்கும் இன்னும் ஐ.ஏ.எஸ் என்றால் என்ன என்றே தெரியாது, கலெக்டர் என்றால் தான் தெரியும் என்று ஆதங்கப்படுகிறார். அப்படிப்பட்ட எங்கள் சமூகத்தின் புதிய தலைமுறையினருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு அவர்களுக்கு தான் ஒரு முன் உதாரணமாக அமைந்திருப்பதை எண்ணி மகிழ்கிறார் அவர். தன்னுடைய தாயின் கல்வி அறியாமையை பற்றி சொல்லும்போது அவர் ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறார். நான் 6ஆம் வகுப்பில் பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்றேன். 481 மதிப்பெண் எடுத்தேன். அது அந்த பள்ளியிலேயே யாரும் இதுவரை எடுக்காத மதிப்பெண் என எல்லோரும் என்னை பாராட்டினார்கள். ரேங்க் கார்டை என் அம்மாவிடம் காண்பித்த போது எல்லா மாணவர்களும் 40-50 என ரேங்க் வாங்கியிருக்கிறார்கள், நீ மட்டும் ஏன்பா 1 பெற்றிருக்கிறாயே என்று என்னுடைய அம்மா வருத்தப்பட்டதை நம்முடன் பகிர்ந்து கொண்டார். நான் எப்போது தேர்வு முடிவு வந்தாலும் என் அம்மாவிடம்தான் முதலில் சொல்வேன். 2014ஆம் ஆண்டு தேர்வு முடிவு வந்தபோதும் அவரிடம் கூறி ஆசீர்வாதம் பெற்றேன். ஆனால் இப்போது டெல்லியில் இருப்பதால் இந்த முறை ஆட்சி பணிக்கு தேர்வாகி இருக்கும் விவரத்தை தொலைபேசியில் தெரிவித்ததால் அவருடைய மகிழ்ச்சியை நேரில் அனுபவிக்க முடியவில்லை என்று கூறும் சரவணன், எனினும் நான் இந்த தகவலை தெரிவித்தவுடன் அவருக்கு நிச்சயமாக கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்திருக்கும் என்று மெய் சிலிர்க்கிறார். ஐ.ஏ.எஸ் தேர்வில் வெற்றி பெற்றிருப்பதை அடுத்து ஐஆர்எஸ் பயிற்சியை ராஜினாமா செய்துவிட்டு அடுத்த 6 மாதங்கள் ஆட்சி பணிக்கான பயிற்சியில் ஈடுபட இருப்பதாகவும் சொல்கிறார் சரவணன். தனக்கு முன் மாதிரியாக அமைந்தது பெற்றோரே என்று கூறுகிறார் சரவணன். என்னுடைய அப்பா செல்வம் ஒரு காலத்தில் கொத்தடிமையாக விற்கப்பட்டவர். சில நாட்களில் ஒருவேளை உணவு மட்டுமே உண்டு என்னை வளர்த்தார். அவருக்கு கல்வி அறிவு இல்லாவிட்டாலும் அனுபவத்தில் அவர் பல விஷயங்களை என்னுடன் பகிர்ந்து கொள்வார். இன்றளவும் நான் நேர்காணலுக்கு செல்லும் முன்னர் நான் என்னுடைய சந்தேகங்களுக்கு அவரிடம்தான் விளக்கம் பெற்றுக்கொள்வேன். அவருக்கு தொழில்நுட்ப ரீதியில் விளக்கம் அளிக்க தெரியாவிட்டாலும் முறையான காரணத்தோடு சரியான விளக்கத்தை புரிந்து கொள்ளும் வகையில் எடுத்துக் கூறுவார் என்கிறார். அடுத்ததாக தன்னுடைய வெற்றிக்கு உற்று துணையாக இருந்ததற்கு தன்னுடைய சகோதரியான மகேஸ்வரிக்கு அவர் நன்றிகளையும் காணிக்கையாக்குகிறார் சரவணன். என் அக்காவின் குழந்தைகள் தெய்வத்தை வழிபடும் போது மாமா கலெக்டராக வேண்டும் என்றே வழிபட்டு வந்தனர் எனவும் கண்கலங்கும் அவர், நான் இந்த சிறு பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே கலெக்டர் பணி பற்றி புரிய வைத்திருப்பதற்கும் அவர்களுக்கு படிப்பின் அவசியத்தையும் உணர்த்தி இருப்பதையும் எண்ணி மகிழ்கிறார்.
நாம் எந்த வழியில் கல்வியை கற்கிறோம் என்பது விஷயமல்ல, ஆனால் எப்படி புரிந்து கொண்டு படிக்கிறோம் என்பதே முக்கியம் என்று கூறும் சரவணன், மாணவர்கள் சிறு வயது முதலேயே தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். ஏழ்மையும் வறுமையும் என்றும் வெற்றிக்கு தடையில்லை என்பதை மாணவர்கள் தங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், கல்வியை விட மிகப்பெரிய சொத்து வேறு எதுவும் இல்லை எனவும், நான் பெற்ற கல்வி செல்வமே இன்று என்னை எங்கள் சமூக மக்களிடம் அடையாளத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்றும் பெருமைப்படுகிறார். கல்வியை தாழ்த்தப்பட்ட இன மக்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினருக்கும் சம வழியில் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும், அதை நோக்கியே தன்னுடைய பயணம் இருக்கும் என சொல்லும் சரவணன், கல்வியால் மட்டுமே உங்களுக்கான அங்கீகாரத்தை அளிக்க முடியும் என்றும் கூறுகிறார். மாணவர்கள் மாணவர்களாக இருந்தாலே இவை அனைத்தும் சாத்தியம் என்று சொல்லும் சரவணன், நாம் எத்தனை மணி நேரம் படிக்கிறோம் என்பதை விட எவ்வளவு தரமாக, அதாவது படிக்கும் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு படிக்கிறோம் என்பதுதான் அவசியம் என்கிறார் அவர். நான் ஒரு நாளில் 5 மணி நேரம் படித்தாலும் கூட நல்ல மனநிலையில் படிப்பேன் என்றும், தன் வெற்றிக்கு இதுதான் ரகசியம் என்றும் சொல்கிறார். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் ஏராளம். இதை அவர்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தும் அவர், அதே சமயம் தொழில்நுட்ப வசதிகள் உங்கள் பாதையை மாற்றிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் எனவும் கூறுகிறார். உங்கள் இலக்கிலிருந்து வழிமாறி கவனச்சிதைவு ஏற்படும் போது உங்களுக்காக கஷ்டப்படுபவர்களையும் உத்வேகம் அளிப்பவர்களையும் எண்ணி பார்த்தால் தடமாற வாய்ப்பில்லை என்றும் கூறுகிறார். எனக்கு சலிப்பு ஏற்படும் சமயங்களிலெல்லாம் நான் என் பெற்றோரின் கடின உழைப்பையும் இளைஞர்களின் கனவு நாயகனான டாக்டர் அப்துல் கலாமையும் தான் நினைவு கொள்வேன் எனவும் கூறுகிறார். கல்வியை அனைவருக்குமானதாக்க வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம் என கூறும் சரவணன், வெறும் பேச்சளவில் தான் நின்றுவிட மாட்டேன் எனவும் அவற்றை செயலில் வெளிப்படுத்துவேன் எனவும் உறுதியாக சொல்கிறார். தன்னைத்தானே மெருகேற்றிக் கொண்டு பட்டை தீட்டப்பட்ட வைரமாக ஜொலிக்கிறார் சரவணன். தாய்மொழி வழியில் கல்வி கற்போருக்கு நல்ல புரிதல் கிடைப்பதால் வெற்றி இலக்கை எளிதில் அடைந்துவிடலாம் என்பதை நிரூபித்துள்ளார் tamil வழியில் ஐ.ஏ.எஸ். தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெற்றுள்ள ஈரோட்டைச் சேர்ந்த சரவணன். 2015ஆம் ஆண்டு மத்திய குடிமைப் பணிகள் தேர்வாணையம் நடத்திய இந்திய ஆட்சிப் பணிக்கான தேர்வில் தேர்வை மட்டுமின்றி நேர்காணலையும் tamil வழியிலேயே எதிர்கொண்டு தரவரிசை பட்டியலில் 366வது இடத்தை பெற்றுள்ளார். இவர் தமிழகத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார். ஏழை குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய ஐ.ஏ.எஸ் கனவை எட்டியுள்ள ஈரோட்டைச் சேர்ந்த சரவணனை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.